என் மனசுல ரிலீஸ் பண்ணி நான் காணும். என் பிள்ளைகள் கேட்குது, என் பிள்ளை அப்பா அங்கே என்னை கையில வச்சு விழுந்து சாப்பிட்டதை பார்த்து கூட இறக்கப்பட இல்லை.
பிரச்சனை அடிபட்டதில் ரெண்டு பிள்ளைகள் தூக்கி உள்ளுக்க போட்டு
தண்ணி எனக்கு மூன்று பிள்ளைகள். அப்போ நாங்கள் ஜிஎஸ் வந்து வீட்டை பார்க்கல. கிராம சபையில் இருந்து எங்களோட வீட்டை வந்து தண்ணி என்று சொல்லி வந்து பார்க்கல. அப்போ வந்து பாருங்க மிஸ்ன்னு சொல்லி கேட்டதுக்கு அவ சொன்னா, நீங்கள் ஹெக்குளம் ஸ்கூலில் வந்து இருங்கோண்டு. நாங்கள் பின்ன மூன்று பிள்ளைகளோட ஹெக்குளம் ஸ்கூலில் இருந்து நான் நானும் என் கணவரும் மூன்று பிள்ளைகளும் இருந்து நாங்கள் மூன்று பேர்ல இருக்கல. அங்கே எனக்கு பதிய இல்லை, பதிஞ்சு எந்த ஒரு சாப்பாடும் தரையில்லை. அப்போ இந்த ப்ரைவேட்டாக கட்சிக்காரர் சாஜியால் கொண்டு வந்த சாப்பாடுகள்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டு கொண்டு வந்து நாங்கள் நானும் மூன்று பிள்ளைகளும் ஹஸ்பண்டும். அப்போ ஒரு நாள் அந்த கை மதிய சாப்பாடு இவைய கொண்டு வந்து கொடுக்கல, சாப்பாடு எதுவும் இல்லை. பன்னெண்டரை ஒரு மணி ஆச்சு. அப்போ பிள்ளைகள் பசியில் அழுததுகள். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து பிள்ளைகள் பசியில் அழுதுன்னு ஜிஎஸ் சாப்பாடு கொடுத்து கொண்டு இருந்தவ. அப்போ ஜிஎஸ் சாப்பாடு கொடுப்போம்னுட்டு சாப்பாடை வச்சு கொண்டிருக்க நாங்கள் போய் நாங்கள் மிஸ் எங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட மிஸ் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு. அப்போ எங்களோட தம்பி வட ஹஸ்பண்ட் அவரும் சின்ன பிள்ளைகள் வயசான அம்மாக்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டதுக்கு சாப்பாடு ஒன்றும் தரையில்லாது பதிவு பதிய இல்லை உங்களோட பேர், நீங்கள் பள்ளிக்கூடத்தில் இருந்தாலும் உங்களை சாப்பாடு தெரியல வெளியில் போங்கன்னு பேசினவா. அப்போ வேறு ஒரு ஊத்த வார்த்தையோ ஜிஎஸோட எங்களுக்கு எந்த ஒரு கோபதாபம் அவ அவங்களுக்கு ஒரு மேக்சிமம் நாலு மாதம் தான் அவ தெரியும், மற்றபடி அவ யாருண்டே எங்களுக்கு தெரியாது. அப்போ அவ வந்து இவர் சொன்னார், மிஸ் ஏன் இந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கல, மூன்று பிள்ளைகளுக்கும் குடும்பம் வேணா வெஞ்சு தானே இருக்கணும்னு சொல்றதுக்கு இல்லை இல்லை தரமாட்டோம்னு சொல்லி சொன்ன அப்புறம் வாயால தான் சார் கதைச்சவர் அவர். குடுங்கோவன் அப்படின்னு கொஞ்சம் இந்த உரத்து வாயால தான் கதைச்சது. கதைச்சதை கதைச்சதுன்னு சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. பிள்ளைகளை வச்சு வந்து கதைச்சது, மற்றபடி எதுவுமே கதைக்கல. அப்பாவே என்ன செஞ்சினோம், உடனே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு அது தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை போலீஸ்காரர் வந்து எங்களுக்கு என்று தோணுது அந்த வெப்ப எங்களில் பிழை இல்லை தானே. அப்போ நாங்கள் எங்களோட ஹாஸ்பிட்டல் கூட்டிக் கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பத்து மணிக்கு சார் போனான் இந்த கை குழந்தையோட
பத்து மணிக்கு போயிட்டீங்க. போலீஸ் மாத்தியா சொன்னாங்க, இல்லைங்கோ நான் ஜிஎஸ்எம்மா கால் பண்ணுறேன்னு. ஜிஎஸ்எம்மா கால் பண்ண சொன்னா ரெண்டு மணிக்கு வாரணும் அப்படின்ட்டு. காலையில இருந்து சாப்பிடல சார். வந்து அப்புறம் உள்ள வச்சு அரிசி போட்டுட்டு மூணு பிள்ளைகள் மேலே சத்தியமா இன்றைக்கு தான் வந்து நான் போலீஸ் ஸ்டேஷனால வந்து அதை சொந்த சோறு சோறு கொட்டி பாடம் கழுவி முழுகிட்டு நிற்கிறேன். நாலு நாளாக குளிக்கல, வேண்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தான். சரி ஒருவேளை சாப்பாடு தானே மிஸ் உங்கள்ட்ட அவர் கேட்டவர், வேற எதுவும் கேட்கல தானே. என்ன மனுஷன் ஒரு எக்ஸ்கியூஸ் தான் கொண்டு கேட்க கூட அவ தரையில்லை.
அப்போ சரி என்று சொன்னா பின்ன போலீஸில் ஓடிக்கணும் பத்து மணியிலேருந்து ரெண்டு மணிக்கு வாரேன்னு சொல்லி நிற்க நின்று நான் இந்த பிள்ளை பசியில் அதில் கிடந்து கடையை மூட்டு ஞாயிற்றுக்கிழமை கோட்ஸ்லாம் கடை இருப்பாங்கன்னா அதில் போட்டு தம்பியாக கண்டு ஒரு பிஸ்கெட் ஒன்று வாங்கி கொண்டு வாங்க இந்த பிள்ளையை கொடுத்துட்டு தண்ணியை கொடுத்துட்டு வச்சு கொண்டு நிற்கிறோம் சார். ஒரு டெண்டரை போல் எடுத்து அவங்க சா போலீஸ் மாதிரியா பார்த்துட்டு சரி இந்த சின்ன பாபாவோட நிற்குதுன்னுட்டு கால் பண்ணி கேட்க, நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுங்கோ என்று அவர் அவ சொல்லிட்டு, அப்போ சரி என்ன அவர் கூப்பிட்டு வாங்கோ, நீங்கள் ஒரு எக்ஸ்கியூஸ் திருப்பி இருக்கா போய் கேளுங்கோ அவ வேணும் சொன்னதுக்கு சார். திருப்பி நான் அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கேட்கோல ஸ்கூலுக்கு வந்து பிள்ளை நித்திரியா போயிட்டுது. மிஸ் ஒரு எக்ஸ்கியூஸ் தாங்க விடிந்த முறை நான் இனி அவர் இப்படி கதைக்க மாட்டார், உங்கள்ட்ட சாப்பாடு கேட்க மாட்டார், நான் வெள்ளை விட்ட வழி தான் வந்தாங்க இல்லையா சார். என்ன ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்தாரு, இந்த மூணு பிள்ளைகளையும் பார்க்குறேன். இதுவரை ஒரு ஒரு தனிட்ட கூட நாங்கள் கஷ்டம், எங்கிட்ட சொந்தங்கள் உறவுகள் ஒரு தனிட்ட கூட ஒரு ரூபா கூட வாங்க முடியல. என்ன பெருசு ஒரு கட்டியில் இருந்தாலும் சரி விலை தட்டினாலும் சரி என்ன பெருசா உழைச்சி தான் சார் இந்த பிள்ளைகளையும் என்னையும் பார்க்குறது. என்ன பிள்ளை நீங்க போல பசியில இருக்க சொல்லுங்க. அப்போ நான் அந்த குழி வேலை காசு கொண்டு வந்து தரட்டுக்கு சமைக்கல. நான் இப்போ ரெண்டு பேருக்கு என்ன பிள்ளைக்கார சொட்டு சோதி சோறு கொண்டாங்க, மீன் இல்லை. நான் இல்லை ஒரு வேலை தட்டி ஒரு சோ மீன் கொண்டு வருவேன், நான் சோறு காய்ச்சிக்க மீன் சொதி வச்சு தீர்த்து வேணும். இப்போ என்ன பிள்ளை இன்னும் சாப்பிடல, கேக் மட்டும் வாங்கி தீர்த்து போட்டு இருக்கிறேன். அப்ப அவன் அப்படி தள்ளி விட்டுட்டு ஒரு இதுவும் தரையில்லாத ஒரு எக்ஸ்கியூஸும் தரையில்லாத புள்ளியோட தள்ளி விட்டுட்டா சார். என்ன புள்ள அப்படியே கீழே விழுந்துட்டு நான் முதல் புள்ளியை தான் அப்படி தூக்கினேன்.
உங்களோட பிள்ளையை தள்ளி விட்டதுக்குரிய ஆதாரம் ஏதாவது இருக்கா உங்கள்கிட்ட?
இல்லை, நாங்கள் அந்த டைம்ல வீடியோ எடுக்கணும் அப்படின்னு யோசிக்கல தானே. எஸ்கியூ மன்னிப்பு தானே கேட்க போனாங்க. போலீஸ் ஸ்டேஷன்
இது இது சம்மந்தமாக நீங்கள் காவல்துறையில் முறைப்பாடு செய்தீங்களோ?
செய்த நாங்கள் தள்ளி என்ட்ரி போட்டிருக்கிறேன் நான்.
பிள்ளையை தள்ளி விட்டு பிள்ளை அதுக்கு சாட்சியாக இருக்குமோ உங்கள்கிட்ட?
சாட்சி ஒன்றும் இல்லை. இவா தான் எனக்கு பக்கத்தான் நின்றவா, இவா தான் எனக்கு பக்கத்தான் நின்றவா.
ஆஹா.
என்ன ரெண்டு பேரும் போய்க்க இவா கதைக்கே இல்லை பெருசா. நான் தான் கேட்டான் மிஸ் ஒரு எக்ஸ்கியூஸ் தாங்கோ என்று சொல்லி கேட்டான். அப்போ இப்படி தள்ளி விட்டா நான் டக்குனு தூக்கிட்டேன். தூக்கிட்டு தூக்கினு சொன்னால் நீங்கள் ஒன்று மேலே ஒரு எக்ஸ்கியூஸ் ஒன்று கேட்க வேணாம், வெளியில் போங்க, உங்களோட கதைக்காம எனக்கு விருப்பம் இல்லை அப்படி ஒன்று ஒரு தூத்த தகாத வார்த்தையால் பேசி ஒரு ஜிஎஸ் மாதிரியே நடந்து கொள்ளல. ஜிஎஸ்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், அதை விடுங்க. அவ படிச்சிருப்பா, ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், அதில் என்னங்கிட்ட பிரச்சனை? நான் ஒரு பொம்பளை, அவ ஒரு பொம்பளை. இவ்வளவு தூரம் இந்த பிஞ்சு புள்ளிய பார்த்து கூட இதை கேட்டா இவ பொம்பளையா சார்? நீங்க சொல்லுங்க. இதே ஒரு ஆம்பளை ஜிஎஸ்டா உடனே சொல்லியிருப்பாங்க, சரி என்று வண்டி வர்றா போங்கம்மான்னு சொல்லியிருப்பாங்க. கல்லு மாதிரி நிக்கிறா.
அந்த நேற்றைய இப்போ உங்களுடைய ஹஸ்பண்டை வந்து கோர்ட்ஸில் சப்மிட் பண்ணியக்கா தடுப்பு காவல் ரெண்டு நாள் விட்டதோ கொடுத்துருக்கோ
நாலாம் தேதி கொண்டு வர மட்டும் சொல்லி இருக்கிறேன்.
சொன்னவோ?
நீ என்னன்னு தெரியா?
உங்கள் லோயர் என்ன சொன்னவ? ரெண்டு நாள் ரிமாண்டுன்னு சொன்னதோ?
ரெண்டு நாள் தானே.
ஓ, அதுக்கு அப்புறம் உங்களுக்கு வேறு யாரும் தொடர்பு கொண்டு இது சம்மந்தமாக கதைச்சவையோ?
ஓ இப்போ இந்த மான் சின்னத்தில் எலெக்ஷன் போட் கேட்ட மணிவண்ணன் சார் சொன்னேன், நான் உங்களை எடுத்து கதைச்சவன் நேரடியாக, உங்களுக்கு நாம் நேரடியாக உங்களை ஆஜராகி உங்களோட ஹஸ்பண்டை நாங்கள் ரிலீஸ் பண்ணி விடுறோம், ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
உண்மையிலேயே அப்படி ஒன்று கிடைச்சா எனக்கு நான் ஒன்றையுமே எதிர்பார்க்கல. கஷ்டமோ ஒரு கறி சோறோ என்னவோ நாங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு என்ன ஹஸ்பண்ட் வேணும் சார், ரிலீஸ் பண்ணணும்.
முக்கியமாக நீங்கள் இதை செய்யுங்க. எல்லாரும் பார்க்குற எல்லாரும் பெற்ற மூன்று பிள்ளைகளுக்கு எனக்கு எங்க இந்த பிள்ளையோட ஹஸ்பண்டே உடனடியாக விட்டு ரிலீஸ் பண்ணினா காணும்.
நீங்கள் ஏதாவது சொல்ல வர சொல்ல வரீங்களோ?
எங்களோட ஹஸ்பண்ட் எங்களுக்கு விட்டா காணாம எவ்வளோ எங்களை பார்ப்பினேன்.
பாப்பினா
ம். அப்போ உங்களோட ஹஸ்பண்டுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் மணிவண்ணன் சார் வந்து வாதாரன்னு சொல்லிக்கார்,
ஓ
இலவசமாக வாதாடணும்னு சொல்லி
நாளை இலவ இலவசமாக வாதாரன்னு
வாராரன் வாரா.
இலவசமாக வாதாடணும்னு சொல்லியிருக்கு.
சொல்லிக்கார். ஓகே. நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? இந்த உலகத்தில் இருந்து இப்போ கணவர் நேற்றைய காணொளி எல்லாரும் பார்த்தா பிறகு இருந்து நீங்கள் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா, இல்லை ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அவைகளுக்கு?
நாங்கள் அவையிட்ட எதிர்பார்க்குறது எங்களோட ஹஸ்பண்டை எல்லாருமே சேர்ந்து எங்களோட ஹஸ்பண்டை வெளியில் விட்டால் காணும். அவை எங்களை உழைச்சி பார்ப்பினோம். எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம்.
இன்னும் ஒரு நியூஸ், இன்னும் ஒரு செய்தி வந்து ஊடகங்களில் இருக்குது. உங்களுடைய அப்பா அப்பாவா அப்பா மிஸ்ஸிங் என்று சொல்லி கொண்டு ஒரு ஊடகத்தில் இருக்குது.
அப்பாவை காணையில காணையில சரி இல்லை அவ
ஆனால் அந்த இது
நீங்கள் இதுக்கு நில்லுங்க, நான் எடுத்து பிரவீன்
இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல சொல்லுங்க. ஆ
இது துண்டு இருக்குது. நான் எப்போன்னு சொன்னால் சனிக்கிழமை கம்ப்ளைண்ட் பண்ணினேன்.
ஆ ம் ம்
ஏனெண்டா எல்லா இடம் தேடினாங்க சார். வெள்ளம் எல்லா இடமுமே வெள்ளத்துக்கு வெள்ளத்துக்கு வெள்ளம். தச்சில் வயசானால் மாறாட்டம் தானே. வெள்ளத்துக்கு எங்கேயும் விழுந்திருப்பாரோ இல்லாட்டி வேறு எங்கேயும் போயிருப்பாரோ, சொந்த உறவுகள்ட்ட வீட்டில் எல்லா இடமும் கால் பண்ணி தேடினாங்க. இல்லை. இப்போ சனிக்கிழமை நான் போய் பார்த்துட்டு ஜிஎஸ் அறிவிச்சிட்டு போனேன். போய் இப்படி எங்களோட அப்பாவை காணையிலேருந்து கால் பண்ணி சொன்னேன். மற்ற கால் பண்ணியே சொன்னாலும் இது எங்களுக்கு துண்டு ஒன்று தந்தவன்.
ம்
அவர் அப்பா வந்தால் நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த துண்டோட வாங்கோ அப்படின்னு சொல்லி இதுவரை இல்லை.
வாங்க சொல்லுங்க. இது வரைக்கும் உங்களோட அப்பா அந்த செய்தி ஏதாவது?
நிறைய பேர் இந்த நியூஸ்காரருக்கெல்லாம் நான் அதில் சொல்லிட்டு வந்தேன் நான் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில்.
யூடியூப் சேனல் புலோலியூர் ரமணன்கிட்ட கொடுத்து
அப்போ
ஆ ரிலீஸ்
ரிலீஸ் ஆகிட்டோம்.
அப்போ அவன் இப்போ
ஆகுதுங்க. ஆ
நிறைய பேர் போட்டு.
எடுத்து அன்றைக்கு சொன்னவே தொண்டமனார் பாலத்தடியில் ஒருக்கா போய் பாருங்கோண்டு அங்கே போய் பார்த்தா எங்களோட அப்பா இல்லை. ஒரு வயசா ஓ பாலத்தடியில் போய் பார்க்க சொல்லி அப்படி நிறைய பேர் அது இல்லை
நேற்று ஒன்று வந்தேன்னு சொல்லி இருந்த. ஓ ஓ அது இல்லைண்ணா. ஆ ஆ இப்போ இது வரைக்கும் நீங்கள் வேறு ஒருவரிடம் தொடர்பு கொண்டு சம்மந்தமாக
இல்லை அது எல்லா இடமும் கொடுத்து கிடக்கு. இப்போ கடத்தொல்லா கூட்டுறவங்களை கற்கோளம் கடத்தொல்லா கூட்டு வச்சவங்க அங்கே அறிவிச்சிருக்கிறோம்.
ம்
மற்றது போலீஸுக்கு அறிவிச்சிருக்கிறோம். மற்ற மீடியாக்கள் எல்லாருக்குமே கூடுதலாக கொடுத்துருக்குறோம். ஃபோட்டோவையும் கொடுத்து கொடுத்துருக்குறோம். யாராவது கண்டா உங்களுக்கு மற்ற கண்டா உடனடியாக எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா
ம் நாளை மிச்சம் என்ன நாங்கள் இதையும் வந்து இதை பிற அந்த காணொலியிலையும் போடுறோம் நாங்கள் எல்லா இதுகளிலும் மீடியாலேயும். அப்போ நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு உங்களை கோர்ட்ஸுக்கு வர சொல்லியிருக்கேன்னு?
ஒன்பது மணிக்கு வர சொல்லு.
ஒன்பது மணிக்கு வேற சொல்லு.
ஓகே, ஒன்பது மணிக்கு நாங்களும் அங்கே வருவோம். நாளைக்கு காலையில் அந்த கோர்ட்ஸுன்ற அடுத்த கட்டம் பிண தருவினையா இல்லையான்றதை நாளைக்கு அடுத்த கட்டத்தை பார்ப்போம். மணிவண்ணன் சார் தான் ஆஜராக போகிறார்.
ஓ சொன்னேன்.
ஓ, அதுக்கப்புறம் என்ன மாதிரின்னு யோசிப்போம். ம் நீங்கள் யோசிக்காதீங்கோ, எல்லாம் நல்லது நடக்கும். காவல்துறையும் வந்து போலீஸ்காரரும் வந்து ரெண்டு நாள் தானே ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு விடுதலை செய்வேன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஆமாம், நன்றியா.
நன்றி.
ம்.
கற்கோளம் ஸ்கூலில் சார் நாங்கள் மழை வெள்ளம் இவ்வளோத்துக்கு தண்ணி இங்கே. அப்போ மூன்று பிள்ளைகளோட கற்கோளம் ஸ்கூலில் நாங்கள் இருந்த நாங்கள் இருந்த நாங்கள். அப்போ அங்கே வந்து சாப்பாடு பதிஞ்சு ஜிஎஸ்கிட்ட நாங்கள் சொன்னாங்க, எங்களோட பேரை பதிவுங்க, நாங்கள் இஞ்சான் இருக்கிறோம்னு. அப்போ
எங்கள் வீட்டு எங்கே இருக்கிறாங்க? வீட்டை இருக்கிறாங்க, பள்ளிக்கூடத்தில்.
இல்லை ஸ்கூலில் இருக்கிறோம்னு அவள் சொன்னால் பதிவடிக்க இயலாது, நாங்கள் ஒரு எண்பத்தஞ்சு பேருக்கு தான் சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவள் பதிவடிக்கலை. சரி அப்படி இருந்தாலும் வெள்ளம் பத்தட்டும், அதுக்கான ஸ்கூலில் இருப்போம்னு நினைச்சிட்டு இங்கே வந்து முழத்துக்கு தண்ணி தானே சார். அப்போ சின்ன ஆக்கள் விழுந்துருவினா மூணு பேரும் சின்ன ஆக்கள், இவாக்கு ஒரு பத்து மாதம் மற்ற ஒரு அஞ்சு வயசு பிள்ளை உண்டு, இன்னும் ஒரு ஆள் இருக்கார் மகன். அப்போ
ம்.
அப்போ அதால் நாங்கள் சரி இப்போ கொஞ்ச நாளைக்கு இருப்போம், போகாமலே விட்டுருக்கலாம். நான் இந்த வெள்ளத்தை யோசிச்சு தான் சார் போனேன். போய் நிற்கல சரி எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல. அப்போ கட்சிக்காரர் அவியல் யார் யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த சாஜியால் அப்படியெல்லாம் கொண்டு கொடுக்குற சாப்பாடு தான் நாங்கள் பிள்ளைகளை வாங்கி கொடுக்குறாங்க. ஜிஎஸ் எங்களுக்கு ஒரு சாப்பாடுமே தர இல்லை, பதிவில்லைன்னு சொல்லி உங்களை பதிவில்லை நாங்கள் சாப்பாடு தர மாட்டோம்னு விட்டுட்டோம். அப்போ அன்றைக்கு ஒரு கட்சியால் சாப்பாடு கொண்டு லேட் ஆகிட்டு கொண்டு வந்தவே இந்த பிரச்சனை அப்புறம் கொண்டு வந்தவே அது முன்னோக்கு கொண்டு இருந்தால் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கா. நாங்கள் அதை வேண்டி கொடுத்துட்டு பேசாமல் தண்ணி உரிய வீட்டையே வந்திருப்போம். சரி சாப்பாடு தானே இந்த மனுஷன் கஷ்டப்பட்டு உழைச்சி என்ன பார்க்குறது. ஒரு தடவை டைம் எங்களை விடுறே இல்லை, ஒரு ரூபாக்கும் விடுறே இல்லை, கஷ்டம் தான் சார், கூலி வேலை தான். நான் ஒரு தடவை டைம் விடுறே இல்லை. அப்போ சாப்பாட்டுக்கு போய் நின்றாண்டு பிடிச்சோன்னு எவ்வளோ கவலையாக இருக்கும் முதல் இப்படி கதைக்கவே நான் வேதனையாக இருக்குது. அப்போ நாங்கள் சரியாண்டு ஜிஎஸ் அம்மா சொன்னால் உங்களை தரையிலானதுக்கு. அப்போ இந்த பிள்ளை எந்த மற்றவாவும் மற்றவரும் அப்பா பசிக்குதப்பா பசிக்குதப்பான்னு சொல்ல அப்போ இவன் சாப்பாடு வந்துட்டு தான் அப்போ மிஸ் எங்கட பிள்ளைகளுக்கு சாப்பாடு விடுங்க. அப்போ ஒரு வயசான அம்மாவும் மாற்றுத்திறனாளியான அண்ணாவும் அதில் அது அவைய விட்டே நிறைய வெள்ளம் தான் அவை அவையில நின்றது. அப்போ அவருக்கும் கொடுங்கன்னு சொல்ல வெளியில் போங்க நீங்கள் உங்களுக்கு சாப்பாடு தெரியலாண்டு. அப்போ அவ ஒன்றும் வாயால் கடைச்சது மட்டும்தான் சார், ஒரு ஊத்த வார்த்தையோ அல்லது கை ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் உரத்து என் ஏன் மிஸ் எங்கட பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன, இங்கே கேம்பில் தானே இருக்கணும் குடுங்கவனு சொல்லி கேட்டதுக்கு உடனே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போலீஸில். போலீஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்கட மனுஷனை சொல்லி என்ட்ரி துண்டு கொண்டு வந்து வச்சுனா கொண்டு கூட்டிக்கொண்டு வாங்க நீங்கள். நாங்கள் முன்ன எங்களை பிள்ளை இல்லை தானே, இதுதானே கேட்டது, அடிச்சோ இல்லது அவ அவ கூடாத வார்த்தையாலேயோ அப்படி ஒன்றும் பேசலைன்ட்டு நாங்கள் போலீஸில் கொண்டு விட்டுனாங்க. அப்போ பத்து மணிக்கு நான் பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு என் ஹஸ்பண்டையும் கூட்டிக் கொண்டு போனாங்க. நாங்கள் போய் அங்கே விட்டால் போலீஸ் மாத்தியா சொன்னார், இருங்கோ நான் ஜிஎஸ்எம்மா கால் பண்ணுறேன். அப்போ அவள் சொன்னா நான் இப்படி ஸ்கூலில் நிற்கிறேன் ரெண்டு மணிக்கு வாரேன் சார் சொன்னவா. சரி ரெண்டு மணியான சரி நிற்போம்ன்ட்டு நாங்களும் பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கிறோம், வேற இல்லை. அப்போ போலீஸ் அந்த மாத்தி அவர் திருப்பி எங்களோட பிள்ளைகள் அழுகிறதுகளை பார்த்துட்டு திருப்பி ஜிஎஸ் கால் பண்ணி என்ன மிஸ் வர மாட்டீங்களோன்னு ரெண்டரை போல் கேட்டவா. கேட்க அவள் சொன்னா இல்லை இல்லை நான் வர மாட்டேன், சட்ட நடவடிக்கை எடுங்கோ அப்படின்ட்டு வா சொல்லிட்டா. அப்போ திருப்பி எங்களை போலீஸ்காரர் கூப்பிட்டு கேட்டாங்க, அம்மா நீங்கள் இந்த பாபாவோட ஒரு கப்பே ஒரு எக்ஸ்கியூஸ் கேளுங்கோ, அவள் இப்போ வரமாட்டேன்னு சொல்கிறா, முதல் வாரம் நின்றவா இப்போ வரமாட்டேன்னு சொல்கிறா, நீங்கள் ஒரு கப்பை கேளுங்கோண்டு. சரி என்று திருப்பி அங்கேருந்து சார் நடந்து நான் வந்து ஸ்கூலில்
ஸ்கூலில் போய் ஜிஎஸ் நிற்கிறான், அதில் என்னட்டு தம்பியாக்களை கேட்க, ஓ ஜிஎஸ் உள்ளுக்கு தான் நிற்கிறான்ட்டு. பின்ன நான் போய் மிஸ் இப்படி என் ஹஸ்பண்ட் சரி உங்களோட சாப்பிட்டது பிள்ளை ஏண்டா மன்னிச்சு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுங்கன்னு சொல்ல சார். இப்படி ஒரு ஒரு அரக்கதனமாக இப்படி தள்ளி வர அப்படி எப்படி தான் வச்சிருந்துறா, இப்படி தான் வச்சிருந்துறா, பிள்ளை நிற்கிற பிள்ளை இப்படி விழுந்துட்டு நான் இப்படியே பிடிச்சிட்டு தூக்கி போட்டு அழுது கொண்டு வெளியில வந்துடுறேன் சார். அதுக்கு பேச்சு என்ன என்னத்துக்கு வார வெளியில போட்டு ஊத்த வார்த்தை மாதிரி கதைக்கிறார் சார். எவ்வளவு ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற ஒரு ஆள் மக்களுக்கு தான் சார் சேவை செய்ய வந்தவா. சரி எங்கட காரியம் நீங்கள் மன்னிப்பு தராமல் கோர்ட்ஸுக்கு விட்டுருந்தா கூட ஒரு இப்படி எவ்வளோ வேதனையாக இருக்கும் சொல்லுங்க. அப்போ சரி அப்படி இருந்தும் சார் நான் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து திருப்பி வந்து சார் இப்படி சொல்கிறா ஜிஎஸ் அம்மான்னு சொல்ல. அப்போ ஒரு போலீஸ் அங்கே தானே அவங்களோட ஹஸ்பண்ட் வேலை செய்கிறேன். அப்போ ஒரு போலீஸ் நல்ல போலீஸ் நானா அழுகிறத பார்த்துட்டு அவ எனக்கு தெரியாமல் கூப்பிடிஞ்சு வாங்கம்மா அதான் அவனோட ஹஸ்பண்ட் ஒருக்கா போய் திருப்பி இருக்கா கதையும் கூட அவர்கிட்ட போய் சார் உங்களோட வாய்ப்பிட்ட எங்களோட ஹஸ்பண்ட் இப்படி சாப்பாடு விஷயமா பிள்ளைகள் சாப்பாடு விஷயமா தான் சார் கதைச்சது, ஒரு எக்ஸ்கியூஸ் கேளுங்க கூட சீச்சி நான் இதெல்லாம் கதைக்க மாட்டேன், அது அவாண்ட பிரச்சனை அவா பார்க்கட்டும் அவரும் சார் ஒரு திமிரா கதை சொல்லி போட்டு விட்டுட்டார். இப்போ இந்த கன நேரமாக நிற்க சார் வந்து சரி வர்றா என்று தானே விட்ட போறாக்குமென்ட்டு நாங்கள் இருக்கோம் சார். இந்த பிள்ளைகள் வந்து பிஸ்கெட்டை கையில் வச்சு விழுந்து சாப்பிட்டதை பார்த்து கூட இறக்கப்பட இல்லை, இவங்களை வெளியில விடாதவங்க சார், அது சொல்லத்தான் வந்து நான் அப்படின்னு சொல்லி போட்டு போறா. எனக்கு ஒன்றும் வேண்டாம், என்ன என்ன மனுஷனை விட்டா காணும், என்ன மனுஷன் மேலே தட்டியோ கரவலை இழுத்தோ என்னையும் என்ன பிள்ளைகளை பார்க்குங்க. நாங்களுக்கு ஒரு தரட்டியவே தெய்வம் எதிர்பார்க்கல. என்ன மனுஷனை ரிலீஸ் பண்ணி நான் காணும், என்ன பிள்ளைகள் கேட்குது, என்ன பிள்ளை அப்பா அங்கே அம்மாட்டு கரவுல தட்டியாவது சார் வேறு எங்கள் பிள்ளைகளை சாப்பாடு சாமான் வாங்கி கொண்டு கொடுப்பாரு. அப்பா அங்கே அம்மா மிக்சர் வாங்கி கொண்டு வர்றார், பிஸ்கட் வாங்கி கொண்டு வர காலையில்.
கதைக்கிறேன். சரிம்மா.
ஓகே.
அது எல்லா தண்ணியும் போயிடும். போயிடுமன்றதால ஒருக்க வெளியேறிடும்.
ஒரு கிலோ தண்ணியெல்லாம் வெளியாயிரும்.
அப்போ அதால் இப்போ தண்ணி ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ கூட அப்படி பாஞ்சு கூட இப்போ எங்கள் ஒரு சில சில வீடுகளில் தண்ணிகள் இருக்குது. அந்த கிருமி தண்ணிகளுக்கு இல்லை சார் எப்படி வச்சிருக்கேன்னு நாங்கள் கதைச்சி நாங்கள் வந்து இவாவோட வாதாடி தான் இல்லை நீங்கள் சரி ஓகே இன்னும் ஒரு நாள் விடிய விடியும் வரைக்கும் தான் இருக்கலாம், அதுக்கு மேலே எழும்பிடும் அப்படின்னு சொல்லி அங்கே அங்கே இங்கே புனிதனார் ஹாஸ்பிட்டல் ஹெல்த் சென்டரில் இருந்த போது எழும்ப சொன்னோம். அதே மாதிரி அங்கே வந்து இப்போ எழும்பினா சாமான் தந்தால் எழும்பி போவீங்களோன்னு சொல்லிட்டு ஒரு மு இருபத்தேழு பேருக்கு சாமான் கொடுத்துருக்கோம். சா இப்படி கேட்டுருவா, சாமான் தந்தால் எழும்பி போவீங்களோன்னு சொல்ல ஒரு சில சனம் என்ன செய்யுது சரியான்னு சொல்லிட்டு எல்லா ஒரு சில என்ன இருந்த சனம் எல்லாத்தையும் ஒரு சாமானை கொடுத்து அனுப்பி விட்டுருக்கோம். நிறைய சா எனக்கு நான் போய் கதைக்கும் போது நிறைய சாமான் வந்த மக்களுக்கண்டு வந்த சனத்துக்கு சனத்தின் சாமானையாம் தான் திருப்பி விட்டதுன்னு சொல்கிறேன். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் இந்த தான் எழும்ப சொன்ன டே நாளுக்கு எழும்ப இல்லையா சார்.
ஆ
சரி, வந்த சாமான் எல்லாம் நான் திருப்பி விட்டேன்னா அதெல்லாம் இது தண்டையிலாண்டு எங்களுக்கு வந்து நாங்கள் தான் அதில் நின்று கா ஆரம்ப கால ஆரம்ப முதல் முதலாக மணிவண்ணன் சார் தான் எங்களுக்கு இது தந்தவர், சாப்பாட்டுக்கு ஒதுக்கினவர், நிதி ஒதுக்கினவர்.
ம் ம்
பாதியில் வச்சு சாப்பாடு முதல் முதலாக அதுவும் அவர்கிட்ட இருந்து காசை வாங்கி நாங்கள் பருப்பு கறியை காய்ச்சி மற்ற பான் தேடி இந்த இடத்துல எல்லாம் தேடி எடுக்க நாலு மணி ஆகிட்டு நாலு மணி வரைக்கும் இவே சாப்பாடு தெரியல. காலம் ஆறு மணிலேருந்து ஆறு மணிக்கு வந்து பார்த்துட்டு போனோம், நாலு மணி வரைக்கும் சாப்பாடு தெரியல. பிறகு திருப்பி ஒரு நாலரை அப்படி அப்புறம் ஏஜி ஆஃபீஸால் ஒரு கொஞ்சம் பேர் வந்து சாப்பாடு வந்துட்டான்னு கேட்டது. அவையில நான் நேரடியாக பேசினேன். இவ்வளவு நாலு மணி வரைக்கும் சாப்பாடு தர இல்லைன்னா நீங்கள் எந்த மனுஷர்னு சொல்லி பேச உடனே ஒரு அவங்க கால் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அதில் ஸ்பாட்டுக்கு வந்தவா வந்துட்டு வந்துட்டு அவ அவைகளுக்கு விளக்கம் சொல்கிறாவே தவிர வந்து ஒரு இருபது சாப்பாடு இதில் வந்து இருந்தது இருநூற்றம்பது குடும்பம், இருநூற்றம்பது குடும்பத்துக்கு இருபது சாப்பாடு என்னென்னு கொடுப்பா.
ம் ம்
அப்போ இருபத்தஞ்சு சாப்பாட்டை கொண்டு வந்துட்டு அதுலேயே நிற்குது சார்.
ம். அப்போ மிச்ச ஜனம் என்ன செய்வது?
வேற எங்கே போகிறது? வே வேறு வழி
இல்லை, மற்ற இந்த சாப்பாட்டு ஒழுங்குகள் என்ன உங்களுக்கு?
அதைத்தான் சொல்கிறேன். நாங்கள் தான் அந்த அரேஞ்ச்மெண்ட் ப பண்ணி நான் அங்கே என்ன பருப்பு கறி காய்ச்சிறாங்க மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல பருப்பு கறி காய்ச்சினது. மற்ற பானுக்கு படியலங்கட படிகள் தான் நாங்கள் ஓடி ஓடி திரிஞ்சு இருபது பத்து பானை சேர்த்து தான் ஒரு எழுபது பான் தான் கிடச்சு. அரை அரை ராத்தல் பான் தான் ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் கொடுத்தோம். நாங்கள் முதல் முதல்ல மணிவண்ணன் சார் அந்த பான் இல்லை, அவர் காசு அனுப்பினவர், ஆனால் பான் இல்லை.
ம் ம்
அரை அரை ராத்தல் பான் தான் முதல் பசிக்கு பசி யாத்திரை கொடுத்தாங்க. அப்புறம் அவ தந்த அந்த இருபது பார்சல் பார்சல் தந்து அதுக்கு பிறகு தான் சார் இரவு சாப்பாட்டுக்கு தான் நிறைய பேர் பானைகள் கறிகள்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கொண்டு வந்து தந்தவை.
ம் ம்
இப்போ அது வரைக்கும் இந்த குழந்தை பிள்ளைகள் அஞ்சு வயசு ரெண்டு வயசு பிள்ளைகளை நினைச்சு பார்க்கல தானே. அப்போ அது அது இப்போ மற்றது ஒரு மக்கள் வந்து சார் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் கிராம சேவகர், கிராம சேவகர்னு சொல்லி சொல்லியிருக்கு.
ம் ம்
மக்களுக்கு சேவை, கிராமத்துக்கு சேவை செய்கிறார் என்றால் கிராம சேவகர் ரெண்டு பேர் வந்திருக்கு. அப்படி இருக்கைக்குள்ள ஒரு மக்கள் போய் இதுதான்னா அவர் அவர்களுடைய மரியாதை கொடுக்கணும். இப்போ எங்கட ம எங்கட வரியில தான் அவைகள் சம்பளம் எடுக்கணும், அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
ம்
எந்த அரசாங்க உத்தியோகத்தரும் அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
ம்
எங்கட மக்களின் ஒவ்வொரு சாமான் வாங்குகிற வரியில தான் சம்பளம் எடுக்கணும். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களை அனுசரிக்கணும். வார மக்களை நீர் வழியால் போம், நீர் அதில் இரு, நீர் இங்கே உள்ளே வர வேண்டாம்னு சொல்லி சொன்னால் அந்த மக்கள் எல்லா எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க.
போனால் காலாட்டி கொண்டு மேசையில்
ம்.
மற்றது ஒரு கிராம சேவர், நாங்கள் இதில் இதுவரைக்கும் எத்தனையோ கிராம சேவர் வந்திருக்கணும். வந்தால் வாங்க உள்ளே வாங்கணும் மதிப்பு மரியாதையாக தான் மக்களை கூப்பிட்டா நான் பார்த்துருக்கேன் இதுவரைக்கும் கற்கோளம் கிராமத்தில். ஆனால் இவா வந்து காலுக்கு மேலே கால் போட்டு கொண்டிருந்தது. ஏய் ஊர் மக்கள் எல்லாரையும் கேட்கலாம், நீங்கள் கேட்டு பாருங்க, காலுக்கு மேலே கால் போட்டு இருந்திருக்கிறா இருந்து கதைக்கிறவா.
வீடியோ
அப்படியான ஒரு சேவகரங்களுக்கு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவள் வேலை நீக்கம் செய்கிறதா எங்களுக்கு சரி. அந்த நான் இப்போ இங்கே இந்த எங்கட கிராமத்தில் இருந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறத விட வேலை நீக்கமே செய்யணுன்றதான் எங்கட கருத்து. மக்கள் இள இளம் இளைஞர்கள்ன்ற கருத்து அதாக தான் இருக்குது. கூடுதலாக நீங்கள் பார்ப்பீங்க மக்களின் கருத்தும் அதுகளாக தான் இருக்கும். எங்களுக்கு தேவை இப்போ முத உடனடியாக எங்களோட கிராமத்துக்கு வேறு ஒரு கிராம சேவகர் வேணும். ஒரு சிறந்த ஒரு எங்களோட மக்களை இந்த மனதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கிராம சேவகர் வேணும்.
இதில் உங்களோட கிராமத்தில் எத்தனை குடும்பங்கள் இல்லாமல் தொள்ளாயிரம் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன்.
தொள்ளாயிரம் கிராமம் குடும்பம் இருக்குது. எல்லாரும் புனித நகர் கற்கோவளம்.
ஆ, புனித நகர். இது வந்து புனித நகரா?
புனித இது புனித நகருக்குள்ள
புனித நகருக்குள்ள இப்போ உங்களோட உங்களோட இந்த ஹாஸ்பிட்டல் அடி ஏரியாக்குள்ள எவ்வளோ
ஹாஸ்பிட்டல் ஏரியாக்குள்ள சார் மு முந்நூற்றி எண்பது குடும்பம் இருக்குது சார்.
சரி, நான் டிஎஸோட ஒரு கதைக்கிறேன் இந்த பிரச்சனை சம்மந்தமாக.
சரி சார்.
சரி, நான் நீங்கள் சொன்ன விஷயத்தையும் வந்து நான் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சொல்லி நாங்கள் அதை இஏவோடும் ஒரு கதைக்கிறோம்.
ஆ கட்டாயம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
சரி,
ஓகே, இவாவை கொண்டு வந்தது ரெண்டாவது நாங்கள் சுவர் பண்ணி சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அவ அவரை மாதிரி ஒரு ஆள் தான் எங்களுக்கு தேவை. எங்கட மக்களை அனுசரிச்சு எங்கட அவரை மாதிரி ஒரு ஆள் அவர் தான் வேணுமென்னு நாங்கள் சொல்லல.
இருக்கா இருக்கு சொல்லுங்க. அதுதான் அதுதான்.
இப்போ வந்து அதே வந்து இந்த சாப்பாடு பிரச்சனையால் தான் இந்த சண்டை அடிபாடு வந்தது. நாங்கள் அதில் இருந்த வழியாக நான் பார்த்தது தான் சொல்கிறோம். சரி, மற்றபடி இவன் ஒரு பொதுமக்களை ஒரு மதிக்கிறது. மற்ற இந்த சாமான்கள் வந்தால் ஒரு சீர் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன வந்த ஜனமெல்லாம் திரும்பி போயிருக்கு. மற்றது அவ எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை சண்டை ஒரு ஒரு பதிவுகளுக்கு போனால், ஒரு ஒரு டிஆர் ஆஃபீஸுக்கு போனால், ஒரு வயசான ஆட்கள் ஒரு கட்டுமான வெளியால வேறு அதில் ஏறு கீழே எனக்கு இது பிடிக்காது சொன்னால் ரெண்டு என்னையே பேசினவா, சரி என்னையே வா பேசியிருக்கிறா. அப்போ நான் சரி என்று போட்டு கொடுத்த குடும்ப காட்டு கேட்க போனால் போனால் அது வெளி வெளியிலான வெளியே ஓட்டுவோம், பாம்பு எடுக்கலாம், அது மாதிரி வரக்கூடாது ரெண்டெல்லாம் சொல்கிறேன். மற்ற இந்த எங்களை பொறுத்தவரை இந்த உவால் எங்களுக்கு எந்த ஒரு சுகமும் கிடையாது. வந்தால் ஒரு சாமானம் கொண்டு வந்தால் ஒரு ஒழுங்கு செய்யலாம். ஒரு வயோதிகாக்கள் ஒரு க இயலாத ஆக்களுக்கு ஒரு தெரிஞ்சு அந்த சாமான் எல்லாம் கொடுக்க வேணும். அப்படி ஒன்றும் கொடுக்க இல்லை. சரியா? இப்போ வந்த ஜனங்கள்லாம் அடிபட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போயிருக்கு, கொஞ்சம் இங்கே இருக்கிறீங்க. அப்படி இப்போ பாருங்க, இப்போ வந்து பதிவு எடுக்கிறீங்க, டிவிலேருந்து தான் எடுக்க. நான் இயலா நான் முன்னாலே அப்போ நின்று இதுதான் இங்கே நடக்கிற பிரச்சனை. எந்த பிரச்சனைனாலும் ஏழை மக்களை வறுமை கொண்டு விலகு கொஞ்சாதவளை கண் தெரியாதவளை பார்க்க வேணும். இதுதான் உண்மை. சரியாம்மா? சரி, உங்கள் உங்களால் என்ற உதவியை எங்களை செய்யுங்க.
ஒரு விதமான உதவியும் செய்கிறேன். அப்போ ரெண்டு மூணு தரம் பான் தான் கொடுத்தது. எங்களோட குடும்பத்தை ஏழு எட்டு குடும்பம் கஷ்டம். ஒருத்தர் ஒருத்தர் பான் வந்து எங்களுக்கு கட்டாது. இன்றைக்கு ஆம்பளை இல்லாமல் நாங்கள் கூலி வேலையை போகிறோம். நாலு நாள் சாப்பாடு தண்ணி இல்லை, நாங்கள் கிடந்திருக்கோம். நாலு குடும்பங்கள் ஒருத்த பான் மட்டும் தான் கிடைச்சிது. ஆனால் பிறந்த மகன் மக்கள் பாவங்க. ஒரு கொஞ்சம் சாமான் அனுப்பினாலும் புரிஞ்சு புரிஞ்சு நடத்திருக்கீங்க. நாலு நாள் பாருங்க, ஆம்பளை இல்லாமல் நாங்கள் இப்போ என்ன நிலைமையில இருக்கோம். தோட்ட வேலைக்கு போனால் தானேங்க எனக்கு சாப்பாடு. அது வழி ரெண்டு புள்ளிகள் சாப்பாடு பிரச்சனை அடிபட்டதில் ரெண்டு புள்ளிகள் தூ துள்ளுக்கு போட்டுருந்தோம்.
இஞ்சால ஒரு பொரியுமே எங்கள் எல்லா பக்கம் கொடுக்கணும். இஞ்சாலுக்கு ஒரு சாமான் தள்ளி கூட வரையில.
என்ன தேவைக்காகம்மா அவை ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்களா?
சாப்பாட்டுக்கான சண்டை பிடிச்சது
ஓ, சாப்பாட்டுக்கு சண்டை பிடிச்சதுக்காக யார் தூக்கி உள்ளே போட்டது?
கொலுசு ஓ ரோட்டில் தெரியல.
போலீஸ் தூக்கி. போலீஸுக்கு யார் கம்ப்ளைண்ட் பண்ணது?
அதுக்குள்ளே மாதிரி இருந்து கம்பெனி பண்ணியிருக்கணும்.
ம் ம் ம்
இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட இடம் தெரியாது வாரக்கு. நான் ஆம்பளை இல்லை, பதினஞ்சு வருஷம் நானும் இல்லை பிள்ளைகளும் கூலி வேலை செய்து சாப்பிட்றேன். நீங்கள் இருக்கிற இடம் தெரிஞ்சு எனக்கு உதவி நான் செய்திருப்பியா தெரியும். எல்லா இடம் சாமான் சொல்லி கொண்டு கொடுக்குறேன்.
உங்களோட உங்களோட கணவர் எங்கே?
நான் பதினஞ்சு வருஷம் விட்டுட்டு இருக்கிறேன். கூலி வேலையை தான் போகிறேன்.
விட்டுட்டு போயிட்டார்.
மம்பட்டி பிடிச்சி வேலை செய்கிறேன். மழையண்டோடியாக போகிறேன். படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறேன்.
சரியம்மா, ஓகே, பார்ப்போம்.